Kanni ராசிக்கு இந்த சுக்கிர மங்கள யோகம் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு இருபத்தாறு நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த மங்களகாரகன் வீட்டில் போறார். அப்போ குருவோட பார்வையும் சேர்ந்து வாங்குது. அப்பதான் அதனுடைய புனிதம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர மங்கள யோகம் என்று சொல்றோம். இதுதான் பகவானுடைய அமைப்பு நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல. அப்போ முயற்சி முயற்சி சார்ந்த விஷயங்கள் என்னென்ன தடையா இருந்ததோ, ஐயா கண்டகச்சனி ஒரு பாகம் இருக்கட்டும், எதையும் எதிர்த்து போராடினால்தான் அது வெற்றி பெறும். எதையும் கேட்கணும், தட்டி கேட்கணும், தட்டி கேட்காம தட்டாமல் திறக்காது கதவு. நம் முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் செய்தோமா, அதுக்கான இறைவன் கொடுக்கறது ஒரு பாகம் இருக்கட்டும், நாம் செஞ்சோமா, இந்த மாதிரி விஷயங்கள் எதையாவது நாம் முயற்சி செய்கின்ற காலங்கள் வந்து அந்த கம்யூனிகேஷன் வேணும். அந்த கம்யூனிகேஷன் இப்போ கிடையாது. ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சம்பந்தப்பட்ட பொழுது மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், மங்களகாரகன் என்று கூட செவ்வாய் பகவான் ரெண்டு பேரும் மூன்றாம் இடத்துல சம்பந்தப்பட்டு நம்ம வாழ்வாதாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, நாம் எப்படி நாம் வெளியே வரலாம், இந்த மாதிரி விஷயங்களை நாம் தேர்வு செய்கின்ற அந்த ரெண்டு கிரகங்களும் வலிமை பெற்ற கிரகங்கள். செவ்வாய் வலிமை பெற்றவர், சுக்கிரன் அதை விட வலிமை பெற்றவர். அப்போது இந்த வலிமை பெற்ற கிரகங்கள் எங்கே பார்க்குது? ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அப்போ பூர்வ புண்ணிய பாகிஸ்தானை வலுக்குது, ஏதோ நம்மளுக்கு ஆஃபரை கொடுக்க போகிறான், ஏதோ எண்ணத்தை கொடுக்க போகிறான், திருப்பியும் பழைய நிலைமைக்கு நாம் கொண்டு வரப்போறன்ற எண்ணங்கள் எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை நம்ம மேலே பதிதோ எல்லாமே சைலண்ட் மோடு. ஏன் சாமி இதை சொல்கிறேன்னா நீங்களும் தெரியும், நாம டவுட்டுக்கே போகக்கூடாது. பகவானுடைய பார்வை நேரடி பார்வை எப்பொழுது படிக்கின்ற அப்பவே சைலண்ட், நாம ஆன்மீகத்துக்கு போயிடும். அதனால தான் சொல்கிறோம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.